இவரும் அந்த மாதிரி தான், எல்லாரும் கூட்டணியில் சேர தான் செய்வாங்க. அது கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இவரும் கண்டிப்பாக ஒரு கூட்டணி சேருவார்.
இவரை கேட்டால் விஜய் அரசியலுக்கே வர வேணாம், நான் ஆக்டிங்கே பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏற்கனவே கமல் ரஜினிலாம் வந்து இப்போ வரைக்கும் ஒன்றுமே பண்ணல, இப்போ எதுக்கு விஜய் வந்துட்டு?
பெரியாருக்கு மாலை போட்டிருக்காரு. அதை வந்து மற்ற அரசியல் கட்சிக்காரங்க வந்து அவங்க லாப சுயலாபத்துக்காக பேசலாம் அவங்க. அது இப்போ இவர் வந்து மாநாட்டில் அவர் என்ன சொல்ல போகிறாருன்றது தான் முக்கியம்.
அவர் நான் என் வேலையை வந்து நான் விடுறேன், இதோட என் வேலையை விட்டுட்டு நான் முழு அரசியல்வாதியாக வரேன்னு சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
நான் நிறையா இத்தனை வருஷம் நடிச்சிருக்காரு, நிறைய சம்பளம் வாங்கியிருக்காரு. அதை விட்டுட்டு அவ்வளோ பெரிய சம்பளமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வராருன்னா அப்போ பண்ணணுன்னு தான் வராரு. வாய்ப்பு இருக்குது, நிறைய பண்ணலாம் அவர் நினச்சா.
ஆக்சுவலாக இப்போ எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து என் பொண்ணே லாஸ்ட் டைம் போட்டால், அம்மா நீ இந்த வாட்டி உன் இஷ்டத்துக்கு போட்டுக்கோ, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து அவரை தான் சொல்வேன், நீ அவருக்கு தான் ஓட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இப்போ டென்த்து நைன்த்து படிக்கிற பசங்களாவே அந்த மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க.
இப்போ கூட நடுவில் ஒரு அத்லெட்டில் இருந்த ஒரு பொண்ணு கூட சொல்லியிருந்தாங்க, எனக்கு டிஎம்கே பற்றி தெரியாது, ஸ்டாலின் அவங்கள பற்றி தெரியாது, ஆனால் விஜய் அண்ணாவை தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவர் மூவிஸ்ன்றனால ஒரு பெரிய ஸ்டார்ன்றனால எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரியார் சிலைக்கு வந்து மாலை போட்டிருந்தாரு. ஸோ அப்போ அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன பேசியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு திராவிட கொள்கையை மேலே எடுக்கிறதாகவும் திராவிட கொள்கைகளை ஃபாலோ பண்ண போகிறதாகவும் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களே வந்து tamil மண்ணின் மகனாக வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையுமே விட்டிருக்காரு. இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் tamil தேசிய அரசியலை வந்து கையில் எடுக்கிறாரா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவர் எந்த விதமான அரசியலை எடுக்க போகிறார், மாநாட்டில் என்னமாக பேச போகிறார் அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
விஜய் அண்ணா வந்து அரசியலுக்கு வந்தால் உண்மையிலேயே நல்லது பண்ணுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. நானும் விஜய் அண்ணாவோட ரசிகன் தான். அதையும் தாண்டி உண்மையிலேயே tamil மகனாக இருப்பாருன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக tamil தேசியத்தை பற்றி மட்டுமே பேசுவார். ஏன்னா சின்ன வயசுலேயே இருந்து பார்த்து ரசித்த உருவம். இவ்வளோ நாள் tamil தமிழில் மட்டுமே நடித்த ஒரு மனுஷன். இன்னொன்று தமிழில் உள்ள பிரச்சனைகள் ஃபுல்லாக பேசி எல்லாமே செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார்.
அதான் நான் இப்போ அவர் விஜய் வராருன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். எல்லாரும் வராங்க போகிறாங்க, இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். என்ன சீமானும் வந்தார், அவரோட இது பேசுகிறாரு. கமலஹாசன் வந்தார், அவரும் ஒரு வார்த்தை பேசுகிறாரு. இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
இவரை கேட்டால் விஜய் அரசியலுக்கே வர வேணாம், நான் ஆக்டிங்கே பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏற்கனவே கமல் ரஜினிலாம் வந்து இப்போ வரைக்கும் ஒன்றுமே பண்ணல, இப்போ எதுக்கு விஜய் வந்துட்டு?
ப்ரோ இவரும் நல்லது பண்ணுவார் தான் நினைக்கிறேன். விஜய் நல்லது பண்ணுவார் தான் நினைக்கிறேன். வந்தாருன்னா எப்படி இருப்பு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நல்லது நடக்கும்னு மட்டும் தெரியும்.
பெரியாருக்கு மாலை போட்டிருக்காரு. அதை வந்து மற்ற அரசியல் கட்சிக்காரங்க வந்து அவங்க லாப சுய லாபத்துக்காக பேசலாம் அவங்க. அது இப்போ இவர் வந்து மாநாட்டில் அவர் என்ன சொல்ல போகிறாருன்றது தான் முக்கியம். நாம் என்ன வேணாலும் பேசலாம், சுற்றி இருக்கிறோம். இன்னும் அவர் ஃபுல்லாக இறங்க கிடையாது. அவர் இப்போ மாநாடு வந்ததுக்கப்புறம் தான் என்னென்னு தெரியும் டோட்டலாக அவர் என்ன பேச போகிறாரு, அவரோட கொள்கை என்ன அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும் பேச முடியும். இப்போதைக்கு நம்ம எதுவுமே பேச முடியாது.
மெயினான பாயிண்ட் எனக்கு பிடிச்சது, பர்சனலாக எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து அவர் நான் என் வேலையை வந்து நான் விடுறேன், இதோட என் வேலையை விட்டுட்டு நான் முழு அரசியல்வாதியாக வரேன்னு சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவர் திராவிடமா என்ன ஏதுன்றது நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து.
பிஜேபி மூத்த தலைவர் ஹெச் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் அவரோட வருகை வந்து திமுகவுக்கு தான் பாதிப்பு, அவங்களோட ஓட்டுல இருந்து தான் பாதிப்பு.
அப்படிலாம் இது வந்தப்போ கமலஹாசன் அந்த மாதிரி தான் ஆயிரம் பேசினார். திமுகவை பற்றி என்னென்னோ வர சொன்னார். இப்போ திமுக கூட தான் கூட்டணி வச்சுக்கிறாரு அவர். அதனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுகிறது இவங்க பேசுறதெல்லாம் அவங்க ஆரம்பத்தில் அப்படி பேசுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மாறும். எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
நான் நிறையா இத்தனை வருஷம் நடிச்சிருக்காரு, நிறைய சம்பளம் வாங்கியிருக்காரு. அதை விட்டுட்டு அவ்வளோ பெரிய சம்பளமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வராருன்னா அப்போ பண்ணணுன்னு தான் வராரு. வாய்ப்பு இருக்குது, நிறைய பண்ணலாம் அவர் நினச்சா.
வந்தால் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
மாநாடு இப்போ இருபத்தி ஏழு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போவீங்களா?
நான் போக மாட்டேன் ப்ரோ, எனக்கு காலேஜ் இருக்குது ப்ரோ.
இன்னொன்று விஷயம், இவங்க விஜயகாந்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கட்சிகள் இப்போ பிஎம்கே இருக்குது, விஜயகாந்த் அவங்களாம் கூட்டணியில் தான் போனாங்க. இப்போ இவர் வந்து என்ன காரணம்னா, ஏன் வந்து பெரியாரை வந்து கும்பிட்டுருக்காரு அப்படின்னா, கும்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அவரோட கொள்கைகள் இருக்குல்ல, அதுக்கு மதிப்பு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அதுக்காக நாங்கள் வந்து அவர் திராவிடத்தில் போகிறாருன்னெலாம் கிடையாது. எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் அட்வைஸ் பண்ணுறான்னா நல்லது இருக்குன்னா எடுத்துக்கங்க, கெட்டதுன்னா விட்டுருங்கன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி தான். அது மாதிரி எடுத்திருக்காரு இவர். அவர் வந்து மாநாட்டில் சொல்கிற வரைக்கும் நம்ம இப்போ எதுவுமே வந்து அவரை பற்றி பேச முடியாது.
இப்போ அவரோட மாநாடு வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. அடுத்த மாதம் இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அது என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ பாருங்களேன், எந்த ஒரு விஷயமும் புதுசாக பண்ணும்போது எங்கெந்த பிரச்சனைகள் வரும்னே சொல்ல முடியாது. அதுவும் இவர் வந்து வரதே பெரிய லெவலில், அதனால் எங்கே வேணால் பிரச்சனைகள் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அது எல்லாமே மீறி அவர் நல்லபடியாக வருவார்னு எனக்கு தோணுது. ஆக்சுவலாக இப்போ எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து என் பொண்ணே லாஸ்ட் டைம் போட்டால், அம்மா நீ இந்த வாட்டி உன் இஷ்டத்துக்கு போட்டுக்கோ, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து அவரை தான் சொல்வேன், நீ அவருக்கு தான் ஓட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இப்போ டென்த்து நைன்த்து படிக்கிற பசங்களாவே அந்த மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க.
என் பையனை அழுதுட்டான், அம்மா இவருக்கு அப்புறம் நடிக்க மாட்டாரம்மா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் டான்சர்ஸ், சினி டான்சர்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே. என் பையனை அம்மா அடுத்த வாட்டி படம் நடிக்க மாட்டார், எழுதி கொடுத்துட்டாருமான்ட்டு ஒரு ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாகவே சோகமாகவே இருந்தான் என் பையன். ஏன்னா அவரோட ரொம்ப ஃபேன், அவர் நல்ல மனுஷன். ஏன்னா நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவர் நல்லா பண்ணுவார்னு ஒரு இதுவாக இருக்குது எங்களுக்கு.
நிறைய பேர் என்ன சொல்ல வராங்கன்னா, இவர் பெரியார் சிலைக்கு மாலை போட்டதுக்கு அப்புறமா இவரும் வழக்கமான ஒரு அரசியல் தான் பண்ண போறாரு, இவர் மூலியமா ஒரு புதுமை கிடைக்குமா கிடைக்கலையா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குன்றாங்க.
இல்லை, அதை வச்சு சொல்ல முடியாது. ஆனால் வழக்கமான அரசியலை விட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் கண்டிப்பாக.
பெரியாருக்கு மாலை போட்டாருன்றதுக்காக நம்மளை மாற்றி சொல்ல முடியாது. அது அவரோட ஓன் தாட்ஸ். அது
இப்போ விஜய் அவர் வந்து பெரியார் அவருக்கு போய் மாலை போட்டு மரியாதை செஞ்சுட்டு வந்தார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயந்தான்.
அவர் திராவிட கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது அரசியலுக்காக பண்ணுற விஷயந்தான். அது திராவிட கொள்கைலாம் கிடையாது, எல்லாம் அரசியல் பார்வைக்காக.
ம் ம்
ஏன்னா தமிழின் மன்னன் மைந்தன்ற போது அது என்ன ஆகும்னா, அந்த ஏன்னா அவர் தந்தை பெரியார் தமிழோடைய இது, அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கான மரியாதை என்னவோ அதை பண்ணுறாங்க.
ம் ம்
அதனால் அதில் ஒன்றும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை.
சீமானா வந்து ஆனால் இதுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு பேச்சு பேசியிருந்தாரு.
அது எல்லாருமே அப்படி தான். இப்போ சீமானே வரும்போது ஆயிரம் பேச்சு பேசினார்.
ம் ம்
கமலஹாசன் எது விஜய் எதுக்கு வரணும், அவர் அப்படி போய் இருந்துட்டு போகலாமேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்
ஆனால் வந்ததுக்கப்புறம் வரட்டுமே, அவருக்கும் இந்த ஜனநாயகத்தில் அவருக்கும் ஒரு உரிமை இருக்கே, வரட்டுமே அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொன்னார். அதனால் இதெல்லாம் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க என்னென்னமோ பேசிப்பாங்க. நம்மளை தான் நம்ம தான் என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்கணுமே தவிர இதில் அவங்க அப்படி பேசுகிறாங்களே அதே கொள்கையை வந்து அவங்க கடைபிடிப்பாங்களான்லாம் நமக்கு, ஏன்னா எல்லாருமே பேசும்போது நல்லா நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு பேசுவாங்க.
ம் ம் ம்
இது பேசுகிறது அது நடத்துறது வேறு மாதிரி நடத்துவாங்க வரும்போது.
நீங்க நீங்க பேசிக்கா விஜய் ரசிகரா அஜித் ரசிகரா? நீங்க அஜித் ரசிகரா?
ஆ அஜித் ரசிகர். ஆமாம்.
நீங்க அஜித் ரசிகர். பொலிட்டிக்கல்ல விஜய் நீங்க ஆதரிப்பீங்களா வந்தா?
ஆ வாய்ப்பு ஆதரிப்பேன். ஏன்னா திருப்பி திருப்பி வந்தவங்களே தான் வந்துட்டு இருக்காங்க. ஏடிஎம்கே டிஎம்கே ஏதாவது ஒரு மாற்றி தான் பார்க்கலாமே, புதுசாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு மாற்றி ஓட்டு போடலாம்.
ஹெச் ராஜா இருக்கார்ல, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து திமுகவோட வாக்கை தான் பிரிப்பாரு, ஆஹ் விஜயோட வருகை வந்து திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஎம்கே பற்றி வந்து மற்ற இடத்துக்கு கொஞ்சம் தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ விஜய் அண்ணாவை பற்றி எல்லா இடத்துலையும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கூட நடுவில் ஒரு அத்லெட்டில் இருந்த ஒரு பொண்ணு கூட சொல்லியிருந்தாங்க, எனக்கு டிஎம்கே பற்றி தெரியாது, ஸ்டாலின் அவங்கள பற்றி தெரியாது, ஆனால் விஜய் அண்ணாவை தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு மூவிஸ்ன்றனால ஒரு பெரிய ஸ்டார்ன்றனால எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்ல, அவரு ஆடியோ லான்ச்ல எல்லாம் குட்டி கதையா சொல்லிட்டு இருப்பார்ல, இப்ப இந்த மாநாட்டுல என்ன மாதிரி கதையெல்லாம் சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி பண்ணவங்களை பற்றி இந்த டிஎம்கே ஏடிஎம்கே பற்றி ஏதாவது சொல்ல வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இப்போ இவர் அரசியலுக்கு வர்றனால ஆளுங்கட்சிகள் எதுவும் இவர் வந்தா ம- நமக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கறதுனால இது மாதிரி இது மாதிரி தடைகள் எல்லாம் கொடுக்குறாங்களா?
வந்துருச்சு ப்ரோ. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ ஒரு ஃபியர் இருக்குது.
ஓகே.
முக்கியமாக டிஎம்கேக்கு அந்த ஃபியர் இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து டெபுட்டி சிஎம்மாக போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ துணை முதலமைச்சராக போடலாம். ஏன்னா அவங்க போட்டால் அந்த சைடில் இருக்கிற ஒரு இளைஞர்களை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு.
ஓ, இப்போ விஜய் வர்றனால வர்றனால தான் இவரே துணை முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
இப்போ விஜய்க்குமே இந்த பக்கம் இளைஞர்கள் இருக்காங்கன்னா அந்த அதான் பேச்சு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொத்த டிஎம்கேவோட அந்த அமைச்சர்கள், எம்எல்ஏ எல்லாருமே வந்து விஜயை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. வேறு யாரும் ஏடிஎம்கே கூட பேச கிடையாது. ஆனால் டிஎம்கே வந்து எல்லாருமே பேசிட்டாங்க அவங்க.
இல்ல, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் கொள்கையில் என்னன்னா, மெயினாக நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை வேலை விஷயங்கள், அப்புறம் எஜுகேஷன்னு, இந்த மூணும் தான் ஒரு நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க.
வேலை விஷயம் வரும்,
கல்வி, மருத்துவம், வேலை, இது மூணுத்தையுமே அவங்க கொஞ்சம் நல்லா கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வேலை ஏதோ ஒரு விதத்தில் அவங்க சொந்தமாக எடுத்து பண்ணுறாங்களா, அவங்க வேலை செய்கிறாங்களா, அவங்களோட மென்டாலிட்டியை தெரிஞ்சு அந்த கல்வி விஷயத்துலேயும் சரி, மெடிசன் விஷயத்துலேயும் சரி, வேலை விஷயத்துலேயும் சரி, அதை கொஞ்சம் நல்லா யோசித்து அதை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மாற்றம்.
சார், நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களை நம்பி தான் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
நாங்களே இப்போ அவரோட டீமில் தான் இருக்க போகிறோம்னு நாங்கள் முடிவு எடுத்துருக்கோம்.
நீங்கள் <laughs>
நாங்களே அங்கே இது வரைக்கும் எங்களுக்கு கட்சின்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. எங்களுக்கு இவர் வர்றதால நாங்கள் அதில் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு டீமாக இப்போ தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம்.
கண்டிப்பாக
ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் டான்சர்ஸ் கேட்டுட்ருக்கோம் நாங்கள்.
ஆனா இந்த மாநாடு இருக்குல்ல, இந்த மாநாடை எவ்வளவு எதிர்பார்ப்பு நீங்க பாத்துருக்கீங்க இந்த மாநாட்டுக்காக?
இந்த மாநாடுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேனே நான். ஃபஸ்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்.
எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம செ அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த கேள்வியாக இருந்தாலும் பதிலாக இருந்தாலும்.
ஆனா இப்போ பாஜகவோட முன்னாள் பாஜகவோட மூத்த தலைவர் இருக்கார்ல ஹெச் ராஜா, அவரும் ஒன்று ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, விஜயோட வருகை வந்து திமுகவுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்,
ஏன்னா அவங்களோட ஓட்டு எல்லாமே திராவிட மாடல் ஓட்டு தான் அப்படின்னு.
அவர் ஏன் சொல்கிறாருன்னா அவர் ஏன் சொல்கிறாருன்னா ராஜா ஏன் சொல்கிறாருன்னா, அவர் ஆன்மீக அரசியல் பண்ணுறவங்க. ஜி பிஜேபி வந்து ஆன்மீக அரசியல் பண்ணுறவங்க. இவருமே ஆ ஆன்மீகம் தாங்க, விஜயுமே ஆன்மீகம் தான். இல்லைன்னா அவர் கொடியை பார்த்தீங்கன்னா தெரியும், சிகப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது, எல்லாமே ஆன்மீகம் தான் அது. அதனால் விஜய் வந்து எப்படின்னா, உனக்கு என்ன வேணும், சாம்பார் வேணுமா, எனக்கு என்ன சட்னி வேணுமா, அவருக்கு என்ன இட்லி வேணுமா, தோசை வேணுமா, எல்லாத்தையுமே எடுத்துக்கிறார், அவ்வளோதான். அது அவருக்கு தெரியும், அதை எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரியும். அது எப்போ பண்ணணுமோ அதை பண்ணுவார், அவ்வளோதான்.
மேம், இன்னொரு விஷயம் என்னன்னா, டிஎம்கேவோட மினிஸ்டர் தாமோ அன்பரசன் இருக்கார்ல, தா அன்பரசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்களோட படமே ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்கல, அவரோட அரசியல் வந்து இன்னும் அதிகபட்சம் ஆறு மாசம் தான் தாக்கு பிடிக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏங்க சொல்கிறவங்க இப்படி எப்படி ஒன்றும் பேசுறது வா, இந்த நாக்கு என்ன ஒன்றும் பேசலாம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் இவங்களே தான் பண்ணணுமா? ஒரு டிஃப்ரெண்ட் அவர் வந்து பண்ணட்டுமே, விட்டு விட்ருங்களேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அவர் என்ன என்ன விஷயமே இறங்குனா தானே தெரியுமே எல்லாமே.
சார், எல்லாருமே அவங்கவுங்க சைடில் அவங்க பேசணும் சார். இப்போ நான் ஆப்போசிட்டாக இருக்கேன்னா நான் ஏதாச்சும் பேசணும், அப்போ தான் ஓகே இருக்காங்க அப்படின்றது தெரியும்.
பேசுகிறவங்க பேசி தான் இருப்பாங்க. அதனால
அதுதான் பாயிண்ட்டு. ஸோ அவங்கவுங்க சைடில் அவங்கவுங்க என்ன பேசுகிறாங்களோ பேசட்டும். ஆனால் என்ன நடக்குமோ அது நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து.
அதுதான்
மாநாடை மாநாடை எதிர்பார்க்குறீங்களா?
இருபத்தி ஆறு.
நாங்கள் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறோம்.
ஆ கண்டிப்பாக சார், சக்ஸஸாக நடக்கணும். All the best sir, all the best, congratulation.
இது சார் கேட்கணும். All the best sir. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு உரிமை கார்டு வேணும். நாங்கள் அவர்கிட்ட போகிறோம், இது பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கிட்ட கிட்ட கேட்டுட்ருக்கோம் நாங்கள்.
இந்த மாநாடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக டெஃபினட்டாக ஏற்படுத்தும்.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறீங்களா? கூட்டத்தை பார்த்தே தெரிஞ்சிடும் அது. ஏன்னா இப்போ இப்போ என்னவா இப்போ மாநாட்டுக்கு முன்னாடி என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் மாநாட்டுக்கு வர கூட்டத்தை பார்த்து அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பேசலாம் அவங்க. கண்டிப்பாக அது தாக்கத்தை ஏற்படுத்தும். இது
தனியாக நின்னா ஜெயிக்கலாமா, இல்லை யார் கூடயும் கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம்?
இல்லை, தனியாகவே நின்றா ஜெயிச்சிடலாம் ப்ரோ. ஏன்னா இப்போ ரொம்ப பீக்கில் இருக்கார், சான்ஸ் இருக்குது ஜெயிக்க.
மாநாட்டை நடத்துறதுக்கே இவங்க எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்களே, இவங்க எப்படி ஒரு ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுத்தா நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதனால் யாருமே ஆரம்பத்தில் வந்து அப்படியே வந்துடல.
ஸ்டாலின்லாம் அவர் ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருந்தாருன்னா
ஏன்னா இல்ல இல்ல நான் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு ஒரு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பேர்லயே ஒரு இக்கு போடுறதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு போறாங்க. ஒரு சின்ன விஷயம் அதெல்லாம், அதுலயே அவங்க வந்து அவ்வளோ ஒரு பிழையை விடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு மாநாடு நடத்துற லெவலுக்கு மாநாட்டிலேயே பிரச்சனைகளை இவங்க மாநாட்டிலேயே பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இவங்க எப்படி ஒரு ஆட்சி நடத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இக் இக்கு போட்டு பேசுகிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அதனால் இக்கு விட்டுருக்கலாம். அதுக்காக இக்கு போட்டு பேசுகிறவங்க இருந்தால் நம்ம வந்து மேலே வர முடியும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.